நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சுகுமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஏரி குளங்கள் தான் நமது மாநகரம், மாநிலம், ஏன் நாட்டின் மிக முக்கியமான நீர் ஆதாரமாக விளங்குகின்றன. எப்போதெல்லாம் மழை பெய்யுதோ அப்போதெல்லாம் இந்த ஏரி குளங்களுக்கு அந்த நீர், மழை நீர் சென்று சேருது. இதன் காரணமாக தான் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். தமிழ்நாட்டில் குளங்கள் நகரம்னு கும்பகோணத்தை சொல்லுவாங்க. அங்கேயும் நிறைய குளங்களை பொதுப்பணிக்காக மூடியிருக்கிறோம். புகழ்பெற்ற மகாமக குளம் கும்பகோணத்தில் தான் இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம்னு செங்கல்பட்டு மாவட்டத்தை சொல்லுவோம். கடலூர் மாவட்டத்தில் வரலாற்று காலத்து ஏரி வீராணம் ஏரி இருக்குது. சென்னை மாநகர குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் ஏரிகளில் இதுவும் ஒன்று. இப்படி அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் நமது சுய தேவையை பூர்த்தி செய்ய பல சமூக பணிகளை பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. நாம் புதுசாக ஏரி குளம்லாம் வெட்ட வேண்டாம். இருக்கிற ஏரி குளங்களை பத்திரமா பாதுகாக்கணும். தூர்வாரி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். சுகுமார் சார், நமது நாட்டின் வடகோடி காஷ்மீர், தலையில் இருக்கிற மாநிலம், தென்கோடி தமிழகம் கன்னியாகுமரி. காஷ்மீர் மாநிலத்தின் ஸ்ரீநகரில் தால் என்ற ஏரி இருக்குது. இது அந்த மாநிலத்தின் இரண்டாவது பெரிய ஏரி. காஷ்மீர் மொழியில் தால் என்றால் ஏரி என்று பொருள். காஷ்மீர் மாநிலமே சுற்றுலாவுக்கு மிகவும் பெயர் பெற்ற மாநிலம். ஸ்ரீநகரும் அப்படித்தான். தால் ஏரியின் நீளம் 7.44 கிலோமீட்டர், அகலம் 3.5 கிலோமீட்டர், நீர்பிடிப்பு பரப்பளவு 18லிருந்து 22 சதுர கிலோமீட்டர், சராசரி ஆழம் 4.7 அடி, அதிகபட்ச ஆழம் 20 அடி. இதில் படகு வீடுகள் இருக்குது. குளிர்காலத்தில் கடுமையான பனியால் தால் ஏரி உறைந்து விடுமா. இந்த ஏரியில் 2 தீவுகளும் இருக்கான். ஒன்று சோனா லேங்க், இன்னொன்று ரூபா லேங்க். மீன் பிடித்தலும் மிக முக்கியமான தொழில் இந்த தால் ஏரியில். தால் ஏரி போல கங்காபால் ஏரி, காட்சர் ஏரி, சட்சார் ஏரி, நுந்த்கோல் ஏரி, நைஜின் ஏரி, டார்சர் ஏரி, மனஸ்பால் ஏரி, மர்சார் ஏரி, துலியன் ஏரி, சுப்ரி ஏரி, ஷவுண்டர் ஏரி, சரள் ஏரி, பாஞ்சோசா ஏரின்னு ஏகப்பட்ட ஏரிகள் இருக்குது அங்கே. அந்த மாநிலத்தில் இருக்கும் ஊலார் ஏரி தான் மிகப்பெரிய ஏரி. இதுக்கப்புறம் வர்றது தால் ஏரி. பந்திபுரா மாவட்டத்தில் இருக்குது ஊலார் ஏரி. இந்த மாதிரியான இயற்கை வளங்களை நாம் போற்றி பாதுகாக்கணும். இருக்கிற கொஞ்ச நஞ்ச இயற்கை வளங்களையும் நாம் இழந்துடக்கூடாது. ஏற்கனவே வளர்ச்சி என்ற பேரில் பசுமை காடுகளை வீழ்த்திட்டு கான்கிரீட் காடுகளை உண்டாக்கிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக செய்தால் எப்படி?
ஒரு பக்கம் ஏரி குளங்களை தூத்துட்டு இன்னொரு பக்கம் பண்ணை குட்டைகளை அமைக்க சொல்கிறோம். சுகுமார் சார், சரி, அப்படியாவது குளம் குட்டைகளை உண்டு பண்ணுவோம். நம்ம பூமி பரப்பில் கொஞ்சம் தண்ணி நிற்கட்டுமே. எதையாவது ஒன்றை இழந்து தான் இன்னொன்று பெற முடியும்பாங்க. அதுபோல் ஏரி குளங்களை இழந்து குறைந்தபட்சம் பண்ணை குட்டைகளையாவது உருவாக்குவோமே. அங்கங்கே இருக்கும் காடுகளை இழக்கிறோம். சாலை ஓரம் அல்லது கட்டிடங்களை சுற்றி அங்கே இருக்கும் வெற்று இடங்களில் மரக்கன்றுகளை நட்டு மரமாக்குவோம். எதையாவது நல்லதை செய்து தான் ஆகணும். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.